வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி Madurai Raj ஃபார்ம்ஸ்லேருந்து பேசுகிறேன். நண்பர்களே, முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. அப்போ நான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஆமாம் நண்பர்களே, இந்த சேவல், காக சேவல், நம்ம சேவல், அந்த கருப்பு கோழி இதெல்லாம் விற்பனை ஆயிடுச்சு நண்பர்களே. பாருங்கள், பேக் பண்ணி நீட்டாக அனுப்பிவிட்டாச்சு. அதே மாதிரி விடைகள், நம்ம கீரி விடை, பொன்ற விடை, இந்த பொன்ற விடை, கீரி விடை இதெல்லாம் கொடுத்தாச்சு நண்பர்களே. தொண்டி நண்பருக்கு தான் கொடுத்தது, அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதே மாதிரி விடைகள், சேவல், கன்னி விடைகள், பட்டா சைஸ் சேவல் வேணும்னா வாங்கிக்கலாம் நண்பர்களே, இருக்குது. தலைமூக்கு, நிறங்கள், உசரம், அது அந்த உயரம் தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலைகள் நிர்ணயிக்கப்படும் நண்பர்களே. எல்லா ஊருக்கும் டெலிவரி இருக்குது, எல்லா ஸ்டேட்டுக்கும் டெலிவரி இருக்குது. ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட் எங்கேருந்து மதுரையிலேருந்து போதோ, மதுரையிலேருந்து எந்தெந்த ஊருக்கு போதோ அங்கங்கே நம்ம டெலிவரி இருக்குது நண்பர்களே. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வணக்கம்.